எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றியை வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நம்ம அடுத்து திருவருட்பயனில் எழுபத்தி மூன்றாவது பாடல் அல்லது குறள் என்ன அப்படின்னு பார்ப்போம். முதல்வனுக்கு இன்ப நுகர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அதற்கான பாடல் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா, இன்பதனை எய்துவாருக்கு ஈயும் அவர்க்கு உருவம் இன்ப கணம் ஆதலினால் இல் அப்படின்னு அந்த பாட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது தன்னை அடைந்தாருக்கு இன்பத்தை வழங்குகின்ற இறைவன் இன்பமயமான வடிவினன். அப்போ நம்ம தன்னை அடைந்தாருக்கு, இறைவனை நாம் அடைந்திருக்கோம் இல்லையா, அப்போ நாம தான் அவனை அடைஞ்சவங்க இல்லையா. தன்னை அடைந்தாருக்கு நமக்கு இன்பத்தை வழங்குகின்ற இறைவன் இன்பமயமான வடிவினன். அப்படிப்பட்ட அவன் அவ்வின்பத்தை தான் நுகர்தல் என்பது இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு கருணையினால் நமக்கு அவன் இன்பத்தை வழங்குறானே ஒழிய அவன் அந்த இன்பத்தை நுகர்தல் கிடையாது அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. என்னன்னு பார்க்கலாம். இப்போ முந்தின ஒரு குறளில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அந்த பெண்மகள் ஒருத்தி ஆடவன் ஒருவனை அணைந்து இன்புறுவதை ஓமை காட்டியிருந்தாங்க. எதுக்கு ஓமை காட்டினாங்க அப்படின்னா, அந்த உயிரை பெண்ணாகவும் இந்த திருவருளையும் பெண்ணாகவும் காட்டினாங்க. காரணம் சொன்னாங்க. உயிர் அப்படிங்கிறது கட்டு நிலையில் மலத்தை சார்ந்து இருக்குது, முக்தி நிலையில் இறைவனை சார்ந்து இருக்கிறது. அது மாதிரி பெண்களும் எப்போவுமே அடுத்தவங்களை சார்ந்து தான் இருப்பாங்க. அதனால் அந்த உயிரை பெண்ணுன்னு அவங்க வந்து ஓமை காட்டினாங்க. அதே மாதிரி திருவருள் அப்படிங்கிறது இறைவனுடைய பெண் சக்தி, அந்த பெண் இல்லையா, அதனாலேயும் அந்த திருவருளை பெண்ணுன்னு சொன்னாங்க. அவருடைய குணம் அல்லது அந்த சக்தி அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா, அதனால அந்த திருவருளையும் பெண்ணாக உருவப்படுத்தி காட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த உயிர் வந்து சிவத்தை அணைந்த பொழுதே அதற்கு இன்ப நிலை உண்டாகும் என்பது கூறப்பட்டது. நம்ம பார்த்தோம் இல்லையா, ரெண்டு பெண்கள் கூடும்போது அந்த இன்பம் இல்லை, ஆணும் பெண்ணும் கூடும்போது அந்த இன்பம் உண்டாகுது இல்லையா. அதை மாதிரி அந்த உயிரானது திருவருளை சேரும்போது இன்பம் வராது. அந்த உயிர் சிவத்தை அணைந்த பொழுதே அதற்கு இன்ப நிலை வரும்னு அந்த இதில் நமக்கு போன குறளில் நமக்கு எடுத்து சொன்னாங்க. அந்த ஓமையின்படி தம்மில் கூடிய ஒருவன் ஒருத்தி ஆகிய இருவருமே இன்பத்தை தூக்கின்றனர். அப்போ தம்மில் கூடிய ஒருவன் ஒருத்தி ரெண்டு பேருமே இன்பத்தை தூய்க்கிறாங்க. அதன்படி பார்த்தால் முக்தி நிலையில் சிவத்தை அணைந்த உயிர் இன்பத்தை துய்ப்பது போல உயிரை அணைந்த சிவமும் இன்பத்தை நுகர்தல் வேண்டும் என்று ஆகிறது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? இப்போ நமக்கு அந்த டவுட் வரும் இல்லையா? அதாவது ஒருவன் ஒருத்தி வந்து ரெண்டு பேரும் அதில் தம்மில் கூடும்போது இருவருக்குமே இன்பம் வருது. அப்போ அதே மாதிரி முக்தி காலத்தில் அந்த உயிர் சிவத்தோடு வந்து சேரும்போது அல்லது அணையும் பொழுது அந்த உயிர் வந்து இன்பத்தை பெறுது. அப்போ வந்து சிவமும் அதனால் இன்பத்தை அடையுதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இங்கே வருது.
அப்போது அந்த அப்படியானால் அந்த இறைவனுக்கும் இன்ப நுகர்ச்சி உண்டோ அப்படிங்கிற ஒரு ஐயம் வந்து இங்கே எழுது. அப்போ அவ்வையத்தை வந்து இங்கே வந்து நமக்கு ஆசிரியர் நீக்கிறாரு. எப்படி? உயிருக்கு இன்பமே அன்றி இறைவனுக்கு இன்பம் இல்லை என்று தெளிவுபடுத்துகிறாங்க. சரிங்களா? அப்போ அந்த முக்தி காலத்தில் அந்த உயிரானது சிவத்தை அணைந்த பொழுது அந்த இன்ப நிலையை உயிர் மட்டும்தான் அனுபவிக்குது. இறைவனுக்கு அதில் எந்த அந்த உயிருக்கு அந்த இறைவனுக்கு அந்த இன்பம் அப்படிங்கிறது அங்கே இல்லை, அந்த இன்ப நுகர்ச்சி அப்படிங்கிறது அங்கே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதுக்கு ரெண்டு காரணங்களை சொல்கிறாங்க. நம்ம என்னன்னு பார்ப்போம். இறைவனுக்கு நுகர்ச்சி இல்லை என்பதை இரண்டு காரணங்கள் காட்டி இங்கே சொல்கிறாங்க நமக்கு. ஒன்று வந்து முன்பு இல்லாது பின்பு பெற்ற பொழுதே அதுக்கு பேர் நுகர்ச்சி. இப்போ நமக்கு முன்னா முன் முன்னாடி நமக்கு எதுவும் கிடைக்காது, பின்னாடி ஏதாவது நமக்கு கிடைச்சா அப்போனா தான் அது பேர் நுகர்ச்சி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அப்போ அந்த உயிரிடத்தில் இன்பம் அப்படிங்கிறது இயற்கையாக இல்லை, அல்லது முன்னாடி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இயற்கையாக இல்லை. இன்பத்தை வந்து தன்னிடம் கொண்டிராத அந்த உயிரே இறைவனை சார்ந்து அவனது இன்பத்தை புதிதாக பெறும்போது அதை வந்து நுகருது அப்படின்னு நாம் சொல்கிறோம். அதுக்கு பேர் தான் நுகர்ச்சி. முன்னாடி கிடைக்காம பின்னாடி ஏதோ ஒன்று க கிடைக்காத ஒன்று கிடைச்சா தான் அது நுகர்ச்சின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இந்த உயிர் வந்து இறைவனை சார்ந்து அவனது இன்பத்தை புதிதாக பெறும்போது அதை வந்து நாம் உயிர் வந்து நுகருது, இன்பத்தை நுகருது அப்படின்னு அந்த வார்த்தையை சொல்கிறோம். அப்போ இறைவனிடத்தில் இன்பம் அப்படிங்கிறது என்றும் இருக்குது. சரிங்களா? அவனே இன்பம் வடிவம் ஆதலால் அவன் இன்பத்தை புதிதாக பெற்று நுகர்தல் இல்லை அப்படின்னு ஒரு காரணம் காமிக்கிறாங்க. இப்போ முன்னாடி இல்லாமல் கிடைக்காம அல்ல வாங்காமல் பின்னாடி ஏதோ கிடைச்சிது அப்படின்னா நாம் அதை நுகர்றோம் அல்லது நுகர்ச்சி அங்கே இருக்குது அப்படின்னு நாம் சொல்லலாம். இப்போ உயிருக்கு இதுக்கு முன்னாடி இயல்பான ஒரு இயற்கையான ஒரு இன்பங்கிறது இல்லை. எப்போ சிவத்தோடு அண அழுந்ததோ அப்போந்தான் அதுக்கு அந்த இன்பங்கிறது கிடைக்கிது. அதனால் அந்த உயிர் வந்து இன்பத்தை நுகருதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இறைவன் என்பவன் இறைவனிடத்தில் இன்பம் என்றும் இருக்குது. அவன்தான் இன்ப, அவனே இன்ப வடிவம். அதனால் அவன் இன்பத்தை புதிதாக பெற்று நுகர்வது இல்லை அப்படின்னு வந்து நமக்கு காட்டுறாங்க. சரி, ரெண்டாவது காரணம் என்ன சொல்கிறாங்க? இறைவனுக்கு அந்த இன்ப நுகர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டாங்க ஒரு காரணம். ஏன்னா முன்னாடி இருந்து பின்னாடி அது கிடைச்சா அது நுகர்ச்சின்னு சொல்கிறோம். இறைவனுக்கு அப்படி இல்லை, எப்போவுமே அவன் இன்பத்தில் தான் இருக்கான், அவன் இன்ப வடிவினன் இல்லையா? அதனால் புதுசாக பெற்று அந்த இன்பத்தை நுகர்றாங்கன்னு இங்கே கிடையாதுன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது அனுபவித்தல் அப்படின்னா அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்கிறாங்க. அனுபவித்தல் என்பதற்கு அழுந்தி நிற்றல் என்பது பொருளாகும். அப்போ அந்த அந்த அதாவது அந்தந்த பொருளில் தான் அந்தந்த பொருளில் தான் அதுவேயாய் அழுந்தி நிற்றல் ஆன்மாவினுடைய இயல்பு. எதது கூட போய் சேரதோ அது அதுவாகவே அவ அந்த ஆன்மா ஆயிரும். மலங்களோட போய் சேரும்போது தான் தான் மலம் அப்படின்னு ஆயிடுது. தான் தான் இந்த உலகம்னு நினைக்கி, இந்த உடல் தான் நான் நினைக்கி. அப்போ எந்தெந்த பொருளை அழுந்தி நிற்றல், அதாவது அந்தந்த பொருளில் தான் அதுவேயாய் அழுந்தி நிற்றல்ங்கிறது ஆன்மாவினுடைய இயல்பு. ஆனால் இறைவன் எதிலும் தோயாது நின்று நிற்பவன்.
அவன் எதனையும் அழுந்தி அறியான். அவன் எதுலையுமே அழுந்த மாட்டான் இல்லையா? அவன் எதுலையுமே தோயாது அவன் நிற்கக்கூடியவன் இல்லையா? ஆகவே அவனுக்கு எதிலும் நுகர்ச்சி இல்லை என்பது இதன் மூலம் விளங்கும் அப்படின்னு வந்து அவங்க சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு காரணத்தை இங்கே சொல்லியிருக்காங்க. முன்னாடி கிடைக்காது, பின்னாடி கிடைச்சாதான் நுகர்ச்சின்னு பேர். இறைவனுக்கு அப்படி இல்லை, எப்பவுமே இன்பம் அவன்கிட்ட இருக்குது. அவன் இன்பமே வடிவானவன். அப்போ புதுசாக ஒன்று அவனுக்கு கிடைக்கி, இந்த உயிரோடு சார்ந்தனால அவனுக்கு புதுசாக ஏதோ இன்பம் கிடைக்கி அப்படின்னு அர்த்தம் இல்லை. அதனால் அவனுக்கு அந்த இன்ப நுகர்ச்சி அந்த கா அந்த முக்தி காலத்தில் அந்த உயிர் தன்னோடு வந்து அந்த அழுந்தும் போது இறைவனுக்கு நுகர்ச்சிங்கிறது இன்ப நுகர்ச்சி இல்லைன்னு முதல்ல காட்டிட்டாங்க. ரெண்டாவது அனுபவித்தல் அப்படிங்கிற அர்த்தத்தை நமக்கு சொல்கிறாங்க. அப்படின்னா அழுந்தி நிற்றல் அப்படின்னு அர்த்தம். இறைவன் எதுலையுமே அழுந்த மாட்டான் இல்லையா? அவனை வந்து எதுலையுமே தோயாது நிற்கக்கூடியவன், எத்தனை எதனையும் அழுந்தி அறியான் அவன். ஆனால் உயிர் அப்படி இல்லை, தனக்குன்னு அது வந்து தான் யாரோ எந்தெந்த பொருளோடு சேர்ந்தோ அந்தந்த பொருள் தான் தான்னு சொல்லி அதில் அழுந்தி நிற்கும். அது உயிரினுடைய இயல்பு. அப்போ இறைவன் அப்படி வந்து அழுந்தி நிற்க மாட்டான். அதனால் கண்டிப்பாக இந்த முக்தி நிலையில் இந்த உயிர் இறைவனை இறைவனுடன் வந்து அந்த சிவத்தை அணைந்த பொழுது சிவனுக்கு அந்த இன்பத்தை சிவன் வந்து சிவம் வந்து அந்த இன்பத்தை நுகர்வது இல்லை அப்படிங்கிறத நமக்கு காரணம் காட்டுறாங்க. இதை வந்து திருவாசக சான்று வச்சு நமக்கு இங்கே வந்து சொல்கிறாங்க. அதாவது மூன்றாவதாக என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த இறைவனை அனுபவித்த அந்த பெரியோர்கள் அருளி செய்த அந்த அனுபவ மொழிகளுமே இந்த மேற்கூறிய கருத்தை வலியுறுத்தி சொல்லுது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த திருவாசக பாடல் கருத்து ஒன்றை இங்கே எடுத்துக்காட்டாக சொல்லியிருக்காங்க. அதாவது எம்பெருமானே அடியேன் அனுபவிக்கும்படியாக உன்னை தந்தாய். மாணிக்கவாசகர் பாடுறாரு, எம்பெருமானே அடியேன் அனுபவிக்கும்படியாக உன்னை தந்தாய், உன்னை தந்ததற்கு மாற்றாக என்னை கொண்டாய். அப்போ நம் இருவருள் யார் அறிவுத்திறம் படைத்தவர் அப்படின்னு மணிவாசகர் கேட்குறாரு. அடியேன் அனுபவிக்கும்படியாக நீ உன்னை தந்த, உன்னை தந்ததுக்கு மாற்றாக நீ என்ன எடுத்துக்கிட்ட, நீ என்னை கொண்டாய். அப்போ நம்ம இருவரில் யார் அருள் வந்து நான் அறிவுத்திறம் படைச்சவங்க அப்படின்னு மணிவாசகர் கேட்குறாரு. அப்போ அந்த உயர்ந்த பொருளை கொடுத்து இழிந்த பொருளை கொண்டவரா அவரை தான் பெரியவரா, அல்லது அவங்க தான் அறிவுத்திறம் படைச்சவங்களா, அல்லது இழிந்த பொருளை கொடுத்துட்டு உயர்ந்த பொருளை பெற்றவரா தன்னையான்னு கேட்குறாரு. அப்போ இறைவன் வந்து உயர்ந்த பொருள், அவர் அந்த உயர்ந்த பொருளை நம்ம மணிவாசகர்கிட்ட கொடுத்துட்டு மணிவாசகரை அவர் ஏற்றுக்கொண்டார் இல்லையா? அப்போ நீ வந்து அறிவுத்திறன் உடையவரா, அல்லது இழிந்த பொருளை கொடுத்துட்டு உயர்ந்த பொருளை நான் பெற்றேனே, நான் வந்து அறிவுத்திறன் உள்ளவனா அப்படின்னு மணிவாசகர் கேட்குறார். இப்பண்டமாற்றில் யார் வல்லவர் அப்படின்னு மணிவாசகர் கேட்காரு. அப்போ அடியேன் உன்னை பெற்றதனால் எல்லையில்லாத ஆனந்தம் அடைந்தேன் அப்படின்னு அவர் சொல்கிறார். ஸோ உன்னை பெற்றதுனால நான் அடியேன் நான் உன்னை பெற்றதுனால் நான் வந்து இந்த எல்லையில்லாத ஆன ஆனந்தத்தை நான் வந்து அடைஞ்சேன். நீ என்பால் பெற்றது யாது, ஒன்றும் இல்லை அப்படின்னு அவர் சொல்கிறாரு. ஆனால் என்னால் உனக்கு என்ன ஒரு எது கிடைச்சிருக்கு அப்படின்னா ஒன்றுமே இல்லை.
என்பால் பெற்றது நீ என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு அதில் சொல்கிறார் திருவாசகத்தில். அப்போ அவரை நம்ம பெற்றதுனால நமக்கு இன்பம் வந்திருக்கு. நம்ம அவரை அடைஞ்சு நம்ம வந்து அவரை அவர் அவர்கிட்ட போய் அடைஞ்சதுனால அவருக்கு எந்த இன்பமும் இல்லை, எதுவும் பெற்றது பெற்றது எதுவுமே கிடையாதுன்னு சொல்கிறாரு. அதே மாதிரி கோயில் திருப்பதிகத்தில் வருகின்ற ஒரு பாடல் பொருள் வந்து இதுன்னு சொல்லி ஒன்று சொல்கிறாங்க. அதாவது உலகில் வந்து நெல்லை கொடுத்து பதரை கொள்வார் உண்டோ அப்படின்னு. நெல்மணி வந்து நம்ம வேல்யூ, பதருங்கிறது இந்த இந்த வேஸ்ட்டு பொருள் மாதிரி வச்சுக்கோங்களேன், அந்த நெல்லில் உள்ளது. அப்போ நெல்லை கொடுத்துட்டு பதரை யாராவது வாங்குவாங்களா? அவ்வாறு கொண்ட பேதையர் செயல் போன்றது இறைவன் செயல் என்று பழிப்பது போல கூறி இறைவனது கைமாறு கருதாத அந்த பெருங் அந்த கருணை திறனை இங்கு போற்றுகிறார் மணிவாசகர். அப்போ வந்து அவர் என்ன சொல்றாரு, அந்த நெல்லாகிய இறைவனை நமக்கு கொடுத்துட்டு பதராகிய நம்மளை எடுத்துக்கிட்டார் அவர் இல்லையா? அந்த மணிவாசகரை அவர் ஆட்கொண்டார். அப்படி எடுத்துக்கிட்டு அவர் அப்போ எடுத்துக்கினுடைய அந்த அதனுடைய என்ன கருத்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அந்த எதற்காக அப்படி பண்ணார் அப்படின்னா இறைவனது அந்த செயல், அதாவது அவருடைய அந்த ஒரு கருணை இல்லையா, அவருடைய கருணையின் பெரும் கருணை தரத்தை தானே இது காட்டுது. அப்போ மணிவாசகர் மேலே உள்ள அந்த கருணையின் காரணமாகத்தான் அவரை ஏற்றுக்கொண்டு நெல்மணியாகிய தன்னையே அவருக்கு வந்து ஒப்படைக்கிறாரு இல்லையா அப்படிங்கிறத இங்கேயும் நமக்கு காட்டுறாங்க. அப்போ இதில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது அந்த இறைவன் வந்து கைமாறு கருதாத பெருங்கருணை திறத்தினே அது சொல்லுது. இப்போ கைமாறே கருதலை, அவருக்கு எதுவுமே கிடைக்கல, அதனால் அவருக்கு எதுவும் பலன் இல்லை, அவர் எதையுமே எதிர்பார்க்கவும் இல்லை, கைமாறு கிடைக்கவும் இல்லை, அவருக்கு நுகர்ச்சியும் இல்லைங்கிறத இந்த பாட்டையும் வச்சு நமக்கு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த சிவ சிவத்தினிடமிருந்து ஜீவ சீவன் பெற்றது ஆனந்தம். சரிங்களா? சிவன்கிட்ட இருந்து சீவன் பெற்றது ஆனந்தம். ஆனால் சீவனிடமிருந்து சிவன் பெற்றது என்ன என்று வினவி இறைவனுக்கு இன்ப நுகர்ச்சி இல்லை என்ற கருத்தை பெற வைத்துள்ளமை இங்கு காணலாம் அப்படி வந்து சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த முக்தி காலத்தில் அந்த உயிரானது இந்த சிவத்தோடு அணைந்து கொள்ளும் பொழுது அந்த இன்ப நிலை அப்படிங்கிறது உயிருக்கு மட்டும்தான் உண்டாகுதே ஒழிய சிவன் வந்து சிவத்துக்கு எந்த விதமான இன்ப நுகர்ச்சியும் அங்கே இல்லை அப்படிங்கிறத நமக்கு இங்கே காட்டுறாங்க. ஓகே மாஸ்டர்ஸ், அதனால் இந்த தலைப்பு வந்து முதல்வனுக்கு இன்ப நுகர்ச்சி இல்லை அப்படிங்கிறத காட்டுறாங்க. ஏன் அப்படின்னா ரெண்டு காரணத்தை அவங்க சொல்லியிருக்காங்க. முன்பு இல்லாமல் இப்போ கிடைச்சா தானே அதை நுகர்ச்சின்னு சொல்ல முடியும். அவன் ஆல்வேஸ் இன்பத்தில் தான் இருக்கான், அவன் இன்ப வடிவானவன். பிறகு புதுசாக ஒன்று இப்போ தான் கிடச்சிது, புதுசாக பெற்ற எதையும் வச்சுக்கிட்டு நுகர்தான்னு சொல்ல முடியுமா? அப்போ அதுவும் அவன் இன்ப நுகர்ச்சி அங்கே இல்லைங்கிறது ஆய்ப்போகுது. ரெண்டாவது அனுபவித்தல் அப்படிங்கிற அந்த இதுக்கு அழுந்தி நிற்றல் அப்படிங்கிற அர்த்தம். அப்போ இறைவன் எதுலையுமே அழுந்தறியான் இல்லையா? அவன் வந்து எப்போவுமே வந்து என்ன அப்படின்னா இறைவன் எதுலையுமே தோயாது நிற்கக்கூடியவன். அப்போ உயிர்கள் அப்படி இல்லை, எது கூட சேருதோ அந்தந்த பொருளை தான் அதுவேயாய் நிற்கக்கூடியது உயிரின் இயல்பு. அப்போ இந்த முக்தி காலத்தில் சிவத்தோடு கூடும்போது சிவமாகவே அது வந்து நிற்கக்கூடிய ஒரு இது வந்து அங்கே வருது இல்லையா, அழுந்தி இருக்குது. அதனால் இறைவன் அப்படிங்கிறவன் அழுந்தி அறியான் அல்லது எதிலும் தோயாது நிற்கக்கூடியவன். அதனாலையும் இறைவனுக்கு அந்த இன்ப நுகர்ச்சி இல்லை அப்படிங்கிறத ரெண்டு காரணம் வச்சு நமக்கு காட்டிட்டாங்க. அது போக இந்த திருவாசக சான்றை வச்சு நமக்கு வந்து எடுத்துக்காட்டு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஏன்னா அவரே கேட்குறாரு, உயர்ந்த பொருளை கொடுத்து இழிந்த பொருளை கொண்டவரா உயர்ந்தவர், இழிந்த பொருளை கொடுத்து உயர்ந்த பொருளை பெற்றவரா, இப்பண்டமரத்தில் யார் வல்லவர் அப்படின்னு அவர் கேட்காரு. அப்போ அடியேன் உன்னை பெற்றதனால் நான் எல்லையில்லாத ஆனந்தம் அடைஞ்சேன், நீ என்பால் பெற்றது யாது, ஒன்றும் இல்லை அப்படின்னு அவரே சொல்கிறார். நான் உன நான் எதை நீ நீ வந்து என்பால் பெற்றது என்ன, என்னால் உனக்கு கிடைச்ச என்னது ஒன்றுமே இல்லை, ஆனால் எனக்கு நீ கிடைச்சியே அது பெரிய ஆனந்தம் அப்படின்னு அதை சொல்கிறார். ஓகே மாஸ்டர்ஸ், அப்போ இதுதான் வந்து முதல்வனுக்கு இன்ப நுகர்ச்சி இல்லைங்கிற தலைப்பின் கீழே நமக்கு கொடுத்துருக்காங்க. Yes masters, thank you masters.